ஏலே இவ்வளோ நைட்டு கூழ் கொண்டு போறமே, முதல்ல உங்க அக்கா முழிச்சிருப்பாவளா?
தூங்கினாலும் பரவாயில்ல, எப்பயாவது செவரு ஏறி குதிச்சாது நான் கொண்டு போய் கொடுத்து வந்துடுவேன்.
கூழ் கொடுக்க போய் நம்ம கூழ் ஆக போற மாதிரி இப்போ.
ஏம்ல பாவம், எங்க அக்கா மாசமா இருக்கால, கூழ் குடிக்க ஆசைப்படுவாள்ல.
ஏல அக்காவுக்கு கொடுக்கறத பத்திலாம் நான் எதுவும் சொல்லல. அங்க ஒரு ராட்சசி பொம்பளை கிடக்கல, அதை மட்டும் நம்மளை பார்த்துச்சுன்னு வச்சுக்கேன், அவளை தான் அங்கேயே நமக்கு சமாதி கட்டிடும்.
பாத்துக்கலாம், கண்ணில் படாம தப்பிச்சு தப்பிச்சு எப்படியாவது போயிடலாம்.
நீ கொஞ்சம் தூக்கு சட்டி நவுட்டி பிடில, காலில் சுட்டுக்கிட்டே இருக்க.
ஐயோ சுட்டுட்டோம், சாரில சாரில.
சீக்கிரமா வாட்டி போய் கொடுத்துருக்க வேண்டியதானல.
எங்கெல்லாம் லூஸ் மாதிரி பேசுற? நம்மளே கூழ் ஊத்திட்டு இருந்தா எப்படி கொண்டு கொடுக்க முடியும்?
எங்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, நாங்க கூழ் ஊத்துவோம், நீ பாட்டுக்கு போய் கொடுத்துட்டு வந்துருக்கலாம்ல டக்குன்னு ஒரு ரேட்டு.
கொடுத்துருக்கலாம் தான், உங்களை ஒத்தையில விட்டுட்டு போக எனக்கு மனசு இல்ல.
போய் சொல்லாத, உனக்கு பிடிச்ச பிள்ளைலாம் வந்துட்டு போயிடணும்னு உனக்கு போறாமே, நாங்க அந்த பிள்ளைகள் கூட பேசிக்கிட்டு இருப்போம்னு.
அப்படிலாம் இல்ல. சரி நீ சீக்கிரம் போ.
ஆமா, அடிக்கிற காத்துக்கு வண்டி அலம்பு அலம்புன்னு அலம்புது, இதுல எப்படி ஸ்பீடா போக முடியும்?
உங்க அக்காவுக்கும் வேணா சொல்லல, சேர்த்து போய் கொடுத்துட்டு வரலாம்.
அவெல்லாம் அவங்க ஊர்ல வாங்கி குடிச்சுப்பா. இல்ல போ, போய் டக்குன்னு கொடுத்துட்டு வா.
பயமா இருக்குல்ல.
இவ்வளவு தூரம் வந்துட்டு எதுக்கு பயப்படுறா? கதை வேற பூட்டி கிடந்த மாதிரி இருக்கு.
ஆமால, ஒருவேளை பின்னாடி போய் பார்த்துட்டு வரட்டா? இல்ல பின்னாடி போய் ஆள் இருக்கான்னு பார்த்து கொடுத்துட்டு வந்துடுறேன். திடீர்னு எங்க அத்தை கிட்ட பார்த்துட்டு வச்சுக்கேன், உயிரை காப்பாத்துறதுக்கு ஓடி வந்துடல.
கவலைப்படாத, வண்டி ஆஃப் பண்ணவே மாட்டேன், ஸ்டாப்லேயே தான் வச்சிருப்பேன். உங்க அத்தை மட்டும் பார்த்துட்டு பிச்சு பிடிங்கி ஓடி வந்துட்டு பறந்துடலாம், கவலைப்படாத.
நண்பனை நம்பி போறேன், என் உயிரை காப்பாத்த வந்துரு.
உனக்கு ஒண்ணு நான் இருப்பேன், டக்குன்னு கொடுத்துட்டு வா. எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
சரில கொடுத்துட்டு வரேன்.
என்னங்க?
ஏன் ஒரு மாதிரி டல்லாவே இருக்க?
ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான்.
ஒன்றும் இல்லைன்னு சொன்னாலே ஏதாவது விஷயம் இருக்கு, என்ன சொல்லு?
இல்லை ஒரே ஊரில் தான் இருக்கோம். முந்திலாம் ஆடி மாதம் கூழ் ஊற்றும் போது மொதல் நாளாக போயிடுவேன். இப்போ எல்லாரும் அங்கே கூழ் குடிச்சிட்டு இருப்பாவல்ல, எனக்கு குடிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது.
அட லூசு பைத்தியமே, இதை முதைய சொல்லியிருந்தா நானே போய் வாங்கி தந்திருப்பேன்ல.
நான் கேட்கலாம் தான் நினச்சேன், அப்புறம் நீங்கள் போவீங்களா போக மாட்டீங்களா தெரிலல, அதான் கேட்கல.
அட லூசு, நீ அப்பவே கிடக்கலாம். இப்போ பதினோரு மணி ஆகுது, இப்போ கேட்டால் எப்படி கிடைக்கும்? சரி நாளைக்கு ஊத்துவாவில்ல, அப்போ வாங்கி தரேன்.
சரிங்க, ஆனால் எனக்கு இன்னைக்கு மொதல் நாள் கூழ் குடிக்கணுன்னே ரொம்ப ஆசையாக இருக்குது.
ஆசையா இருக்குன்னா நீ அப்பவுமே எனக்கு சொல்லியிருக்கலாம்ல, இல்லை தம்பிக்கிட்டே சொல்லியிருக்கலாம், அவன் வந்து அழகா வாங்கிட்டு வந்திருப்பானே. இனிமே ஏதாட்டும் வேணா உடனே கேளு, தயங்காம, சரியா?
ம் சரிங்க.
எக்கா எக்கா,
ஓய் நில்லு, இங்க வா. யாரு நவீன்? அண்ணி உங்க தம்பி தான், என்னைய பார்த்தோன்னா ஓடுறான், கூப்பிடுங்க நீங்க.
ஏன் தம்பியா? இல்லை தம்பி ஏன் ஓடியாவா?
மச்சானோட தம்பிலாம் இருக்காவே, ஏதாச்சும் ஏசி வாங்கலக்கா.
ஐயா அவெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாவா?
ஓய் இனிய பார்த்து எதுக்கு ஓடுன?
நீங்க இனிய பார்த்து உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அதனால தான்.
இனிய பார்க்க என்ன வில்ல மாதிரியா இருக்கு?
இல்ல
அது என்னது கையில பாத்திரம்?
எங்க அக்காக்கு கூழு.
கூலா தள்ளு நவீன், பிள்ளைய அரட்டிக்கிட்டே நிற்க.
சும்மா இருங்க அண்ணி, கொஞ்ச நேரம் கலாய்ப்போம்.
அவன் இதுக்கு மேலனா போயிடுவான், சும்மா இரு. தம்பி கூலால கொண்டு வந்த யார் அம்மாவை கொடுத்துட்டாவே?
அம்மா மறந்துட்டாங்க, நான் தான் அவளுக்காக எடுத்து வச்சேன்.
என் தம்பினா தம்பி தான், எனக்கு குடிக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு பார்த்துக்கோ, யாராவது வாங்கி தர மாட்டாங்களான்னு நினச்சிட்டே இருந்தேன்.
தெரியும் கா, நீ நல்லா ஆசைப்படுவ பத்தியா. முன்னுக்கிட்டே வந்திருப்பேன். இன்னைக்கு நான் தான் கூழ் ஊத்துனா, அதனால தான் இவ்வளோ நேரம் ஆயிட்டு. கூழ் எல்லாம் ஊற்றி முடிச்சுட்டு நடையெல்லாம் சாத்தினதுக்கு அப்புறம் தாங்க வெளியே வர முடிஞ்சிச்சு. அதனால தான் இவ்வளோ நேரம் ஆயிட்டு. சாரின்னு, நாளைக்கு சீக்கிரம் கொண்டு வரேன்.
பரவாயில்லையே தம்பிக்காரன், உன் அக்காக்கு இன்னைக்கு கூழ் குடிக்கணும்னு ரொம்ப ஆசை, உட்காந்து அழுதுகிட்டு தான் இருந்தா.
அப்படியாக்கா அலையா செஞ்ச நீ எனக்கு ஃபோன் பண்ணிருக்கலாம், நான் என் ஃப்ரெண்ட்ட கொடுத்துட்டு இருப்பலாம்.
நீங்க வர்றதுக்கு ரொம்ப பயப்படுவல, அதனால தான்.
முன்னாடி கூடி வந்தேன், யாருமே இருந்த மாதிரிலாம் கதை பூட்டி இருந்துச்சு, அதான் பின்னாடி வரமேன்னு வந்தேன். அத்தை வீட்டில் இல்லையாக்கா?
அத்தை இல்லைல, ஆனால் இப்போ வந்துருவாவே.
அத்தை இருந்தாலும் என்ன, நீ சும்மா வா, அவங்க யாஸ்னா நான் பாத்துக்கிறேன்.
வேண்டாம் மச்சான், என்னால அக்காவுக்கு எதுக்கு பிரச்சனை, பாவம். அப்புறம் அக்கா தான் திட்டுவாங்க.
உங்க அக்காவுக்கு மட்டும் தான் கொண்டு வந்திருக்கியா?
இல்ல மச்சான், எல்லாருக்கும் தான் கொண்டு வந்தேன். அத்தைகிட்ட நான் கொண்டு வந்தேன்னு சொல்லிடாதீங்கண்ணே, யாராவது வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லுங்க.
சரிப்பா, சரி சரி.
அக்கா இந்தா, நான் போயிட்டு வரேன்.
இருட்டா இருக்கலாமா? எப்படிப்பா வேணா வேணா விட வரட்டா?
வேண்டாம் மச்சான், அக்காவுக்கு துணையா இருங்க.
அப்ப நான் கொண்டு வந்து விடட்டா?
வேண்டாம், என் ஃப்ரெண்டு நானும் தான் வந்து அவன் வெளியே நின்றுட்டு இருக்கான், நான் போயிடுவேன்.
சரில பார்த்து போயிட்டு வானே. நான் அம்மாட்ட ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சொல்லு.
சரிக்கா.
எம்மா சந்தோஷமா இருந்தா குடி. இதுக்கு போட்டுட்டு அழுதுட்டு இருக்க.
பார்த்தீங்களா என் தம்பிக்கு எவ்வளோ ஒரு பாசம்னு உடனே கொண்டு வந்துட்டான் மனசுல நினச்ச உடனே.
அடேங்கப்பா, ஏன்னா அண்ணி அலையா செஞ்சாங்க? ஆமாப்பா, ஒரு கூழ் வாங்கி கொடுக்கலன்னு அழுதுகிட்டு இருந்திருக்கா. ஏன் நீ என்கிட்ட கேட்டா நான் வாங்கி தர மாட்டேனோ?
அப்படிலாம் இல்லை, கோயிலுக்கு போய் வாங்கணும்ல. நீ வாலிய பையன் வேற ஒரு மாதிரி படுவல, அதுக்கு தான்.
ஊரே அங்கதான் நிக்கி, நம்ம வாங்குறதுக்கு என்ன?
சரி என் தம்பி இங்கே வர்றதுக்கு பயந்து பயந்து வருவான்ல, அவன் நாளைக்கு வாங்கி வைப்பான், நீ அதை என்கிட்ட வாங்கிட்டு வா.
ஓகே அண்ணி, வாங்க எல்லாரும் கூழ் குடிப்போம்.
ஆமாங்க, அத்தை வரப்பையும் குடிச்சிட்டு பாத்திரத்தை மறைச்சிடணும்.
சரி வாங்க போவோம்.
வீட்டை பார்த்தாலே இவ்வளோ பயமா இருக்கேன். இந்த கிளவி கிளவி வெளியே வந்துட்டுனா நம்மளை கொன்னுருமே. இவ்வளோ பெரிய வீடா இருக்கு, நைட்டு தூங்கும்போது பயமாவே இருக்காது போல.
இல்ல எப்ப ஒரு வழியை கொடுத்துட்டு விட்டலாம், என்ன பயமா இருந்துச்சு.
உங்க அக்கா இருந்தவளா?
ஆமால பாவம், ரொம்ப சந்தோஷப்பட்டா. கூழுக்காண்டி தான் ஏங்கிட்டு கிடந்திருக்கா போல. நான் கொடுத்தேன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டா.
சரி இல்லை சீக்கிரம் யாரு அந்த பொம்பளை வந்துட போகுது.
அவ என் மாமியார் வீட்டுல இல்லையால எங்கேயோ போயிருக்கான்.
சரி எங்க வந்தாலும் இங்கே தானே வரணும், வந்துடாம நீ டக்குன்னு யாரு?
இவனுங்க எதுக்கு நம்ம வீட்டையே பார்த்துட்டு போறாங்க? ஏய்,
இல்ல மச்சான் கிளவில
இருல வண்டியை திருக்கிறேன்.
இவனுங்க எதுக்கு நம்ம வீட்டையே பார்த்துட்டு போறாங்க? ஒருவேளை அவ அக்காவை கண்டா பார்த்துட்டு போயிருப்பாங்களோ? இல்ல எந்தில கால் வலிக்கு.
ஏமா சின்ன வயசுலலாம் இனிய மடியிலே தானே போட்டு வளர்த்த, இப்போ மட்டும் எதுக்கு உனக்கு கால் வலிக்கு?
அப்ப நீ சின்ன பையன், இப்ப எரும மாடு மாதிரி இருக்கல, என் கால்லாம் வலிக்குது, தள்ளிப்போ.
கொஞ்ச நேரம் இருக்கம்மா.
எம்மா
ஏன்டா தள்ளி விட்ட?
நானும் கால் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்றேன், நவுல்றியா?
நீலாம் ஒரு தாயா, ஒரு பெத்த பிள்ளை எப்படி தள்ளி விடுற? எதுக்கு அடிச்சுக்கிட்டே இருக்க?
இன்னொரு அடி வாங்குறதுக்குள்ளே மரியாதையே உள்ள போய் படுத்துரு.
போம்மா என் கூட பேசாத. போம்மா நீ என் கூட ஒன்றும் பேச வேண்டாம்.
காலையில இருந்து மனுஷி ஒத்தியில அவ்வளவு வேலையும் சாவாம செத்துக்கிட்டு இருக்கா, ஒரு உதவி செய்யறதுக்கு இல்ல. வந்துட்டான்.
நானும் தான் இவ்வளோ நேரம் கோயிலில் நின்று கூழ் ஊற்றிட்டு வந்திருக்கேன். என் காலெல்லாம் எவ்வளோ நோவு தெரியுமா?
எங்க கோயில போய் நானா கூழ் ஊத்துனேன்?
கூழ்லாம் ஊற்றினா நம்மளுக்கு புண்ணியம் தானம்மா.
அப்ப ஏன் கால் வலிக்கு கை வலிக்குன்னு சொல்லிட்டு இருக்க? பசாடி போய் பாடுபோ.
நல்லதுக்கு காலமே இல்லை.
ஏங்க
என்ன டீ?
ஏன் இப்படி சேர்லயே உட்காந்து தூங்குறீங்க? போய் உள்ள போய் படுங்க.
ஐயோ கண்ணை சந்துட்டனோ, தூங்கல டீ, சும்மா முழிச்சுதான் இருந்தேன்.
கொரட்டை சவுண்ட் அங்க வர கேட்க தூங்கலங்க, போங்க உள்ள போய் படுங்க.
சரி சரி, சத்த நேரம் டிவி பார்த்துட்டு போறேன்.
டிவியை பார்க்க பார்க்கன்னு உட்காந்து தூங்கிட்டே தான் இருக்கியா, போங்க. இல்லப்பா நீ உள்ள போய் படு.
போம்மா நான் பரவாட்டி வருவேன்.
ஏன் ஏன் கோவத்துல இருக்க?
அம்மா இனி அடிச்சிட்டாங்கப்பா.
பிள்ளைய எதுக்கிட்டி அடிச்ச?
அப்ப வச்சு மடியிலே படுத்து கிடக்கான், கால் வலிக்குது வலிக்குதுங்க, நான் அவளையும் படுக்க அதை ஒரு அடி கொடுத்தேன்.
இந்த பச்சை பிள்ளை படுத்தும் கால் வலிக்குதாக்கும்.
எது இதா பச்சை பிள்ளை? ஏழு கழுத வயசாகுது.
இதுக்கு போட்டு பிள்ளைய அடிச்சியாக்கும். சரி நீ உள்ள போய் படியா.
எம்மா
எம்மா என் பிள்ளை வந்திருக்க, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கம்மா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் டீ. வரதா வர நேரங்காலத்தோட வர வேண்டியதுன்னா பதினோரு மணிக்கு வந்திருக்க.
ஒத்திலையாமா வந்தா இவ்வளவு இருட்டுக்குள்ள?
இல்லைப்பா, அவிய கூட்டிட்டு வந்தாங்க.
மருமகன் எங்கம்மா?
பைக்கை விட்டுட்டு வருவாங்கப்பா.
ஏட்டி வரதான் வர நேரத்தோட வர வேண்டியதானே டி?
நேரமே கிளம்பியாச்சுமா. ரொம்ப நாள் வெளியே எங்கேயும் போகவே இல்லையா, அதனால வெளியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தோமா இவ்வளோ நேரம் ஆயிட்டு.
ஏட்டி ஒரு புதுசாக கல்யாணம் ஆன பிள்ளை பதினோரு மணி வரைக்கும் வெளியே சுற்றுவாவ.
இதுலலாம் என்ன இருக்குமா?
உங்க மாமியார் எப்படி நம்ம வீட்டுக்கு விட்டுச்சு?
அத்தை கூட கேட்டோன்னே சரி போகணும்னு சொல்லி விட்டாங்க. இந்த பெரியம்மா தான் விட மாட்டேன்ட்டு கரெக்டாக இன்னைக்கு பார்த்து வந்துட்டாங்க.
அவ எதுக்குடி அங்கே வந்தா?
ஆனால் ஸ்ருதி அப்படி இப்படின்னு பேசி என்னைய அனுப்பி வச்சிட்டா. இல்லை தம்பி எப்படி இருக்க? நீ இல்லைல்லவே ஜாலியாக இருக்கேன். பாருமா எப்படி சொல்கிறான்னு.
தம்பி சும்மா விளையாட்டு சொல்றாமா, அவன் இருபத்தி நாலு மணி நேரமும் உன்னை பற்றி தான் பேசிக்கிட்டே இருப்பான்.
அப்படி ஆச்சரியமா இருக்கு.
உண்மையதான் டி, நீ போனதுக்கப்புறம் எவ்வளோ அழுவ அழுதான் தெரியுமா? அக்கா இருந்தா அப்படி இருந்திருக்கும் இப்படி இருந்திருக்கும், என்ன பேச்சு பேசுவான், இப்போ நடிக்கும்.
இல்லை தம்பி அப்படியா? இல்லையே எனக்கு ஜாலியாக இருக்கு. நீ இல்லைன்னு எல்லாமே எனக்கு தான் ஒத்தேல கிடைக்கும். பே சரி வந்துட்டு உடனே பெரிய ஒரு மாதம் இங்கே தர போட்டுருவியா? ஒரு மாதம் இங்கே தான் இருக்க போகிறேன். ஐயோ
வாங்க மருமகனே, நல்லா இருக்கீங்களா?
வாங்க மருமகனே,
நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன் மாப்பிள்ள.
உட்காருங்க, காப்பி எடுத்துட்டு வரேன்.
இல்ல நான் இப்ப கிளம்பணும்.
என்ன மச்சான் இப்போதான் வந்தீங்க, அதுக்குள்ளேயும் கிளம்பணும்னு சொல்றீங்க?
எனக்கும் இங்க இருக்குன்னு தான் ஆசை. நான் அம்மாட்ட சொல்லாமே வந்தேன். சுபி ஒத்தையில நடந்து வந்துகிட்டு தான் சொல்லி விடுறதுக்கு வந்தேன். ஆஃபீஸ்ல இருந்து இன்னும் வீட்டுக்கு போகவே இல்லை.
ஐயே அப்படியே அப்பா அம்மா திட்டுவாவல.
அது பரவாயில்ல, நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிடுவேன்.
மச்சானோ உங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்லுங்களா, இங்கே தங்கிட்டு நாளைக்கு காலையில் வரேன்னு.
அவ்வளோதான், நான் இன்னொரு நாள் கண்டிப்பா வரேன் சரியா?
அக்கா இங்கே ஒரு மாதம் இருப்பாளோ?
அவ்வளோ பாசமா அக்கா மேல?
பாசம்லாம் இல்லை, ஒரு மாதம் நான் இங்கே இருந்தால் அவன் பண்டத்தெல்லாம் பிடிங்கி தின்னுருவானா, அவிய மேலே உள்ள பாசம் குறைஞ்சிருமா அம்மாக்கும் பார்க்கும். அதான் நான் எவ்வளோ நாள் இருப்பேன்னு உங்கள்கிட்ட போட்டு வாங்குறோம்.
கவலைப்படாத, நாளைக்கு ஒரு நாள் தான் இருப்பா.
இல்லை மச்சாவா சும்மா சொல்கிறேன், நான் சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டேன்.
சரிப்பா. சரிங்க தானே கிளம்பட்டா?
வந்த காலையிலே பொரியல ஒரு தண்ணியாவது குடிச்சிட்டு போங்க.
இப்பதான் வர வழியில ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வந்தோமா, வயிறு ஃபுல்லா இருக்கத்த.
மச்சானோ என்னைய ஹோட்டல் கூட்டு போல. இங்கே அம்மா செய்கிற சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போய் கிடக்கு. என்னைக்காவது வாய்க்கு ருசியாக சாப்பிடணும் ஒரே ஆசையாக இருக்குது தெரியுமா?
உனிய நாளைக்கு சுபியை கூப்பிட வருவான்ல, அப்போ கூட்டிட்டு போறேனே.
சரிங்க மச்சானு.
சரிங்க மாமா, சரிங்க தானே போயிட்டு வரேன். ரொம்ப நைட் ஆயிட்டு பார்த்து வண்டி ஓட்டிட்டு போங்க. ஆ சரிங்க மாமா. சரி நான் போயிட்டு வரேனே. ஜாலியாக இருந்துட்டு வா ஒரு நாள் ஃபுல்லா. செலவுக்கு ஏதாட்டும் பைசா வேணுமா?
இல்லைங்க இருக்கு.
சரி நான் போயிட்டு வரேனே.
பார்த்து வண்டி ஓட்டிட்டு போங்கண்ணா, ரொம்ப நேரம் ஆயிட்டலாம்.
ம் சரி சரி. பேக்கத்தாம்மா அப்போ உள்ள கொண்டு வைக்கேன்.
இந்தாங்கப்பா.
சரி அம்மா நின்று பேசிட்டு இருங்க.
இல்ல உள்ள போய் தூங்கு போ.
உனக்கு என்ன, அக்கா இன்னைக்கு தானே வந்திருக்கா, நான் அவ கூட பேசிட்டு இருப்பேன்.
காலையில பேசிக்கலாம், அவளே பாவம் டயர்டா வந்திருப்பா, தூங்கட்டும், நீனு போ.
அப்போ எல்லாரும் சேர்ந்து வாங்க, எல்லாரும் சேர்ந்து போய் தூங்கும்.
இப்போ நீ போல அடிதான் உனக்கு.
ஏமா தம்பியெல்லாம் அனுப்புறா, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க, எல்லாரும் பேசிட்டு இருப்போமே.
நீயே கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வந்திருக்க, உன்கிட்ட நிறைய விஷயம் நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பேசுறோம் அது பேசுறோம், நம்ம வாயே பார்த்துட்டு இருப்பான். எப்படிமா இருக்க? மாமியார்லாம் நல்லா பார்த்துக்கிடுதா?
ஆ நல்லா தாம்மா பார்த்துக்கிறாங்க. அது யாருமே இல்லைன்னா நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. யாராவது வீட்டுக்கு வந்தால் தான் செல்லு செல்லு கொஞ்சம் மூஞ்சி காட்டுறாங்க, மற்றபடி நல்லா பார்த்துக்கிறாங்கம்மா. எங்கள் மாமாலாம் எனக்கு நல்லா சப்போர்ட். அப்புறம் ஸ்ருதி இருக்காள், அவளாம் நல்லா சப்போர்ட்டுமா. அவங்க யார் வந்தாலும் என்ன வந்தாலும் எப்பவும் போல தான் இருப்பாங்க. எங்கள் மாமியார் யாருமே இல்லைன்னா நல்லா பேசும், யாராவது வந்துட்டாங்கன்னா தான் மூஞ்ச மூஞ்ச காட்டிடும்.
மாப்பிள்ளலாம் நல்லா பார்த்துக்கிட்டதா அவளா?
அவங்களாம் நல்லா பார்த்துக்கிறாங்கம்மா, கவலையே படாதீங்க, நல்லா இருக்கேன் நான்.
சரிம்மா சரிம்மா, வந்ததான் வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போனேன்.
இல்லைம்மா நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க, விட்டதே பெரிய விஷயம்.
சரி சரி, இருந்துட்டு நாளைக்கு நைட்டு போல போ. மதியானம் நல்லா கறி எடுத்து சாப்பிட்டுட்டு அப்புறம் எங்கேயாவது வெளியே போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா. சரி தம்பி கோவத்தில் போனாலும் அவ அவங்க கூட போய் பேசிட்டு வரோம்.
சரி வா.